ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ ஆதி பரம்பரை சாதி சனங்களே சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. கல்லு தோன்றா மண்ணு தோன்றா காலத்துக்கு முன்னே போறந்தோம், நெல்லு பயிர் போல இருந்தோம், நிலத்துல சென்று வளர்ந்தோம். கல்லு முள்ளு காடு விருத்தி காடுகளை அமைச்சோம், மேடு பள்ளங்களை நிரவி மிச்சிடும் பூவன அமைச்சோம். வந்தது வந்தேறி கூட்டம், வந்த பின்னே நாம தவிச்சோம். சந்தடி சாக்குல மெதுவாது சாதிய புகுத்த துடிச்சோம். ஆரிய நெருப்பு சுட்டது உயிர் ஆண்டு பாலாகாலம் பதச்சோம். சின்ன பின்னப்பட்டு ஓரந்தள்ளப்பட்டு சேரியில் சென்னத்தை கழிச்சோம், நம்ம சேரியில் சென்னத்தை கழிச்சோம். ஏ வாழ்ந்த மண்ணிலேயே வந்தெறி கூட்டத்தால் அல்லல் பட்டு கிடந்தோம், நாம அகதியா நடந்தோம், பல அவதிய சுமந்தோம். அட ஆண்டா நடி மண்ணு பேர பிரிச்சான், அதை கண்டு துடிச்சோம், நாம அடிமையா தவிச்சோம். கருத்த நேரத்தை பழிச்சான், களவாணித்தனம் விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான். பல்லு வரைய சக்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்த விதைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை, இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்த எவன்டா துடிச்சான், நம்ம கண்ணீர் தொடச்சான்.
ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. இன்னும் பல பேரு பிறந்தான், இந்த மன்ன குரு போட்டு மறைஞ்சான். வெள்ளையனும் வந்து நுழைஞ்சான், நம்ம வேர்வைய கூடிச்சு வளர்ந்தான். ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்ட சேரி மக்க வக்க அப்படியே தான் கிடந்தது ஐயா, அப்படியே தான் கிடந்தது. உழுக்கு கைகட்டி கிடந்தோம், புனி குறுகி நடந்தோம், புலிக்கு மாடா உழைச்சோம், கொத்தடிமைகளா தெரிஞ்சோம். அண்டைக்கு முப்பதும் உழுதோம், அற வயிற்று கஞ்சிக்கு அழுதோம். விளைஞ்சத பூரா கொடுத்து வெறுங்கையா வீடு நுழைஞ்சோம். பங்காளு படிய பண்ணைக்கு வேலைய பட்ட மரமாயிருந்தோம், நாம பங்கப்பட்டு தான் கிடந்தோம். இது மட்டுமா இன்னும் இருக்கு எங்கள் பட்ட நிலைமை, எட்டி காய போல கசக்கும் அடையேகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்கு பூரமா நம்மள ஒதுங்கி பொழைக்க வச்சான். மாட்டுக்கு ஊத்தும் கஞ்சிய ஏழ மக்களுக்கு ஊத்தி வச்சான். குடிக்கும் தண்ணிய கூட கை மடக்கி குடிக்க வச்சான். இடுப்புல துண்ட கட்டி நம்மள எப்பவும் கும்பிட வச்சான். சட்டைய சுருட்டி எடுத்து அட கக்கத்துல வைக்க வச்சான். கொட்டாங்குச்சில் டீய ஊத்தி அத குடிக்க சொல்லி சிரிச்சான். என்ன பாவம் செஞ்சோம் இழி போற புண்ணு பழிச்சான். ஏழ சாதிய காலம் முழுக்க கந்தல் கந்தலா கிழிச்சான் ஐய, கந்த கந்தலா கிழிச்சான். ஏ பஞ்ச.